வச்சிருக்கேங்க.
அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான்.
நம்ம நார்மலா செய்யற மாதிரி இல்லாம இன்னைக்கு இருக்கிற ரவையை வந்து பாத்தீங்கன்னா இந்த கடாயில சேர்த்துக்கலாம். பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு ரொம்ப டேஸ்ட்.
சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான்.
வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்க்கரை அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதையும் வந்து போட்டுக்கலாம். சூப்பரான லவா ரவா லட்டு இந்த ரொம்ப பிடிக்குங்க.
இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும் இரு.
ரொம்பனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. Samayal sei சேனல்ல லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க சூப்பரா வந்து ரவா லட்டு செய்ய போறோங்க. ரவா பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேங்க. நம்ம நார்மலா செய்யற மாதிரி இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா செய்ய போறோங்க. எப்படி செய்யலான்றத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். பக்கத்துல ஒரு கடாய் பக்கத்துல வந்து தண்ணி வைக்க போறேன். இதுவும் பாத்தீங்கன்னா ஆன் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா வந்து செய்ய போறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பச்சை தண்ணி தாங்க எடுத்துக்கிறேன். இதை வந்து அப்படியே வந்து வச்சுக்கிறேன். கடாய் பாத்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரவையை வந்து பாத்தீங்கன்னா இந்த கடாயில சேர்த்துக்கலாம். கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கம்மியா வச்சிருங்க. கம்மியா வச்சுட்டு நல்லா வந்து நம்ம தீயாம நல்லா பொன்னிறமா வறுத்துக்கணுங்க. அப்பதான் வந்து லட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பொடி பொடியா இருக்குங்க. இந்த ரவை வந்து பெரிய பெரிய ரவை இல்ல, ரொம்ப பொடிசான ரவைங்க இது. இது போல ரவையில வந்து நாம லட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாருமே குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த லட்டு. கண்டிப்பா நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. அடுத்து அடுத்ததா பாத்தீங்கன்னா சர்க்கரை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கணும். இதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பொடி பண்ணி மிக்சி ஜார்ல போட்டு பொடி பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த ரவை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வறுத்துக்கினே இருக்கணும். இதுலயே பாத்தீங்கன்னா ட்ரை கோகனட் போட போறோங்க. கொப்பரை தேங்காய் திருகினே இருக்கிறாங்க பாருங்க,
ஆமா நம்ம
சித்தி தான் திருகினே இருக்கிறாங்க.
மனம் எடுக்குது.
இதை வந்து நல்லா நம்ம பொடி பொடியா வந்து திருவிட்டு இதுலயே போட்டு நல்லா வறுக்கணுங்க. வறுத்துட்டு நம்ம லட்டு செய்யலாங்க. பாருங்க, ரவை நல்லா வந்து வறுபட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதுலயே வந்து நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் போட்டுக்கலாங்க. இது வந்து ட்ரை கோகோனட் அப்படின்றதுனால நம்ம வந்து ரொம்ப வறுக்க வேண்டியது இல்லை. நீங்க பச்சை தேங்காவா எடுத்தீங்க அப்படின்னா, பச்சை தேங்காய் அப்படின்னா தண்ணியோடு இருக்கிற தேங்காவை எடுத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து நெய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நெய் வேணும்னாலும் போட்டு வறுத்துக்கலாம். எனக்கு நெய் பிடிக்காத காரணத்தினால் நான் அப்படியே வறுத்துக்கிறேன்ப்பா. இதை போட்டுட்டு நல்லா வறுக்கணுங்க. இந்த ரவையும் தேங்காவும் பாத்தீங்கன்னா நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் இந்த லட்டு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா சலசலன்னு தண்ணி கொதிச்சு வரணுங்க. நீங்க பால் போட்டு செய்யறதா இருந்தா பால் கூட வந்து நல்லா வந்து சுண்ட காய வச்சு இதுலயே வந்து ஊத்தி லட்டு புடிச்சு எடுத்துக்கலாம். பால் சேர்க்காம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து வச்சு சாப்பிடலாங்க. சீக்கிரத்துல கெட்டு போகாது அப்படின்றதுனால பாலும் நான் சேர்க்கலங்க. இன்னொரு காரணமும் இருக்கு, பாலும் பிடிக்காது அப்படின்றதுனால நான் சேர்த்துக்கல. நீங்க வந்து பால் நல்லா சுண்ட காய வச்சுட்டு இந்த ரவையோட சேர்த்து கூட நீங்க லட்டு பிடிக்கலாம்.
இப்ப பாருங்க, நம்ம போட்ட தேங்காவும் அடுத்ததா வந்து ரவையும் நல்லா வறுபட்டு வந்தாச்சு. அடுத்ததா வந்து சுக்கு சோம்பு வந்து அரைச்சி வச்சிருக்கிறேன். சுக்கு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிறேங்க. இதை வந்து உங்களுக்கு வாசனை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு ஃப்ளேவரா இருக்குங்க. இது போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கடாய் சூட்டோடவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்க்கரை அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் வந்து போட்டுக்கலாம். டேஸ்டா இருக்குங்க இந்த லட்டு வந்து. கண்டிப்பா இது போல நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற சர்க்கரையும் போட்டு நல்லா வந்து இதுலயே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்க, ரவை வந்து இந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும். இதை வந்து சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து நம்ம லட்டு புடுக்க வேண்டியதுதான். நட்ஸ் வேணும்னாலும் இந்த ஸ்டேஜ்ல நீங்க நல்லா வந்து நெய் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவே போட்டிருக்கிறோம் அப்படின்றதுனால நட்ஸ் வந்து போடவே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்போ வாங்க, இப்போ நம்ம தண்ணி வந்து கொதிக்க வச்சு வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணி பாத்தீங்கன்னா நல்லா வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா இந்த ரவையோட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்து சூடு இருக்கணுங்க. அப்பதான் வந்து ரவையும் வந்து நல்லா வெந்து வரும். நல்லா பாருங்க, தண்ணி ஊத்திட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்ல மணமா இருக்குங்க. நம்ம அந்த சுக்கு, சோம்பு, ஏலக்காய்லாம் நம்ம அரைச்சி போட்டிருக்கிறோம் அப்படின்றதுனால அதோட ஃப்ளேவரே வந்து வேற லெவல்ல இருக்கும். இப்ப பாருங்க, கொஞ்சமா தண்ணி ஊத்தி இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டோமா. இப்ப இன்னும் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நீங்க ஒரே தடவை அதிகமா சேர்த்துட்டீங்கன்னா வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா தண்ணி மாதிரி போயிடும். கம்மியா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம நல்லா வந்து சூட்டோடவே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பரான லவா ரவா லட்டுங்க. இந்த போல செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க இதே ஸ்டேஜ்ல பால் கூட நீங்க ஊத்தி செய்யலாம்ப்பா. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து வந்தாச்சா. இப்ப கொஞ்சமா எடுத்து கையில புடிச்சு பாருங்க. நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்து வரணும். நல்லா சூடா இருக்குப்பா. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான்ப்பா. இந்த அளவுக்கு வந்து நம்ம ரவை வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம வந்து லட்டு புடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த லட்டு எங்க குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. ரொம்பனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் புடிச்சுக்கோங்க. கையில வந்து நெய் இல்லைன்னா வந்து எண்ணெய் வந்து போட்டுக்கோங்க. வைக்க வேண்டியதுதான்.
கார்னிஷிங்காக பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து பிஸ்தா எடுத்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல வந்து அப்படியே வச்சுக்கலாம். நீங்க இதுலயே பாத்தீங்கன்னா நீங்க முந்திரி வைக்கிறது இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதாம் அது போல வந்து உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குதோ அது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கலாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ வாங்க இதே போல வந்து பாத்தீங்கன்னா எல்லா லட்டையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்ல மணமா இருக்கு, சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருக்கும். நட்ஸ் வச்சு அப்படியே வந்து உருண்டை பிடிச்சிக்கிறேன். பாருங்க, சூப்பரான ரவா லட்டு வந்து ரெடி. நம்ம கடையில வாங்கி சாப்பிட்றத விட இது போல வந்து ஹெல்த்தியா நம்ம வீட்லயே வந்து செஞ்சு சாப்பிடலாங்க. அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்தாங்க, ரொம்ப டேஸ்டா இருக்குங்க லட்டு. நல்லா குண்டு குண்டா சூப்பரா வந்து ரவா லட்டு. நீங்களும் இதே போல உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. குட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டாங்க, கீழே இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம Samayal sei சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.